Hi friends, welcome to Prem's World. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பாரம்பரிய முறைப்படி தான் இன்னமும் நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தோசை மாவு அரைக்கிறது, வடைக்கு மாவு ஆட்டி அரைக்கிறது எல்லாமே ஆட்டு உரலில் தான் அரைச்சி எடுக்கிறாங்க. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் ஹவுஸ் ஓனர் அம்மா உளுந்த வடைக்கு ஆட்டு உரலில் மாவு ஆட்டி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அவங்கக்கிட்ட நான் இந்த வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி கேட்டுட்டு எடுத்தேன். என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஆட்டு உரலில் ஆட்டி நம்ம வந்து உளுந்து வடை போட்டு சாப்பிட்டாலும் சரி, தோசை மாவு அரைச்சாலும் சரி, அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா. மிக்சி கிரைண்டரில் போடுறத விட இதுதான் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் நாங்கள் எவ்வளோ வருஷம் ஆனால் கூட இன்னும் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசிக்கிட்டே மாவு அரைச்சிக்கிட்டே இருந்தாங்க. இதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால தான் எங்களுக்கு நோய் நொடியெலாம் சீக்கிரமாக வரது இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போது யார் வீட்டிலலாம் இந்த மாதிரி ஆட்டு உரல் உரல் இருக்குதுன்னு தெரியலை. உங்கள் வீட்டில் இருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சளவு நம்மளும் இதே மாதிரி பாரம்பரிய முறைப்படி ஆட்டு உரல் உரலில் நம்ம அரைச்சி சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க வீடியோஸை. Thank you friends.